வணக்கம். நேற்றைக்கு நடந்த சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில் ஆர்பிசியும் சிஎஸ்கே மோதிய விளையாட்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆதிக்கம் செலுத்த முடியாமல் போனது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீண்டும் ரசிகர்களை ஏமாற்றியது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்து கப்புகளை எடுத்த ஆறாவது கப்புக்காக இருந்த பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதியையும் இழந்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. இதை பற்றி இந்த வீடியோவில் ஏன், இதற்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்று தகுதியை இழந்த காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை நிலா.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இந்த பிளே ஆஃப் சுற்றை இழ- இழப்பதற்கான தகுதி அத்தனையுமே இருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் சீசன் தொடங்கிய காலம் முதல் இன்று வரை மும்பை இந்தியன்ஸ், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிதான் சமமாக கப் எடுத்துள்ளது. அதனால் ரெண்டு டீமுமே கைகள் ஓங்கி நின்றது. ஆனால் மும்பை அணி இந்த சீசனில் அட்ரஸ் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் சென்னை டீம் கொஞ்சம் ஓங்கி நிற்கும். அதுபோல் இந்த சீசனிலும் ஓங்கி நின்றது. பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் என்ற நம்பிக்கையும் இருந்தது. அத்தனை நம்பிக்கையும் சிதைத்தது ஆர்பிசி அணி. யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் ஆர்பிசி அணி இப்படி சென்னை அணியை வெளியே விடும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லாத ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. இதுதான் விராட் கோலியின் பவர்ஃபுல்லான ஒரு கிரிக்கெட் பிளேயரான அம்சமான ஒரு விளையாட்டு என்று நாம் சொல்ல முடியும். கடந்த நாட்களில் பார்த்தால் பாகிஸ்தானிடம் ஒரு ஒரு நேரம் இப்படித்தான் முப்பத்தைந்து ஓவர்களில் முன்னூற்றி முப்பது ரன்களை அடித்து இந்தியா ஆசிய கப்புக்காக பைனலில் சென்ற ஒரு காலம் உண்டு. அப்போதும் இதே போல்தான் கோலி நூற்றி எண்பத்தி மூணு ரன்களை அடித்து இந்தியாவை அந்த பாதைக்கு கொண்டு சென்றார். எனக்கு கண்டிப்பாவே தெரியும் இந்த மேட்சில் விராட் கோலி மெர்சல் பண்ணுவார் என்று. அதை போல்தான் இந்த மேட்சில் மெர்சல் பண்ணிவிட்டார். பிளே ஆஃப் சுற்றுக்கு ஆர்பிசி அணியை தகுதியும் பெற வைத்தார். சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்று தகுதியை இழந்த என்ன காரணம் என்று நமக்கு சொல்ல இருக்கிறோம். சிஎஸ்கே அணியை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமானது பவுலிங் இந்த சீசனில் எடுபடவில்லை. எடுபடவில்லை என்றால் முக்கியமான பவுலர்கள் காயம் காரணமாக நாடு திரும்பியதும் அவர்களுக்கு பெரிய இழப்பாக நேர்ந்தது. பின்னால் பேட்ஸ்மேன்கள் வந்து அதிகமான ஃபார்மில் இல்லை. முதலில் ஃபர்ஸ்டில் சிவம் துபே நல்லா விளையாடி கொண்டிருந்தார். இப்போது அவர் நான்கு மேட்சில் சைன் பண்ணவே இல்லை. அதனால் சிஎஸ்கே அணிக்கு பெரிய இழப்பை நேர் நேர்ந்த வாய்ப்பு வைத்திருக்கிறது. இருந்தாலும் ஒரு கிரிக்கெட் பிளேயரை வைத்து ஒரு டீம் இருக்கக்கூடாது இல்லையா? அதை சி- சிவம் துபே சிஎஸ்கே அணி ரொம்ப நம்பியதுதான் சிஎஸ்கே அணியின் தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம்.
சிஎஸ்கே அணியில் ஓப்பனிங்கள் பார்ட்னர்ஷிப்பில் செட்டாக்கவில்லை, அது முக்கிய காரணம். எந்த மேட்சிலும் ஓப்பனிங் ஒழுங்கான முறையில் அவர்கள் பவர் பிளேயில் விளையாடியது இல்லை. பின்னால் சிஎஸ்கே அணி கொஞ்சம் ரன் அடித்து உருண்டு புரண்டு எப்படியாவது பதினாலு புள்ளிகளை பெற்றார்கள். அதிலும் பிளஸ் பாயிண்டில் ரன் ரேட்டில் இருந்தாலும் ஆர்பிசி அணி சிஎஸ்கே அணிக்கு எதிரியாக வரும் என்று சிஎஸ்கே அணி கனவுல கூட கண்டிருக்க கூட தான் சிஎஸ்கே அணி நேற்று அவர்களை தள்ளப்பட்டது. பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியாக்கப்பட்டது. சென்னை ரசிகர்கள் அத்தனை பேரை ஏமாற்றப்பட்டது. ஆனால் மிகுந்த மரியாதையுடன் ஆர்பிசி அணி உள்ளே நுழைந்தது. அதற்கு காரணம், தோல்வியில் விழுந்து கொண்டிருந்த ஆர்பிசி அணிக்கு ஆறு தொடர்ந்து வெற்றி அடைந்து இந்த மேட்சை தக்க வைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்து அத்தனை வீரர்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதுதான் வெற்றி. ஆர்பிசி அணியை பொறுத்த வரைக்கும் இதுதான் பிளே ஆஃப் சுற்று என்று எல்லோருக்கும் நிரூபித்து காட்டியது. இதுதான் டீம் என்று நமக்கு பாராட்ட வேண்டும். அப்படி இருந்தது ஆர்பிசி அணியின் பெர்ஃபார்மன்ஸ். அந்த அளவுக்கு ரசிக்கும்படி இருந்தது. அவர்களின் பிளேயர்கள் அத்தனை பேரும் உழைத்தார்கள், போராடினார்கள், வெற்றி கண்டார்கள். இதில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற மீதமுள்ள ஒன்பது ரன்கள் அடித்தால் பிளே ஆஃப் சுற்றில் நுழைந்து விடலாம் என்ற சிஎஸ்கே அணிக்கு கடைசி வரை ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆறு பாலில் பதினேழு ரன்கள் அடிக்க நின்ற டோனியை முதல் பாலை சிக்ஸ் அடித்தும் இரண்டாவது பாலை கேட்ச் கொடுத்தும் அவுட்டான டோனிக்கு பெரிய ஒரு அடியை தான் கொடுத்தது ஆர்பிசி அணி. கடைசி ஓவரில் நன்றாக வீசி ஆர்பிசி அணி சிஎஸ்கே அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு போக விடாமல் தடுத்தது. மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சென்னை ரசிகர்களுக்கு கொடுத்தது. இதுதான் சென்னை ரசிகர்களுக்கு பெரிய இழப்பு. என்னை பொறுத்தவரை சென்னை டீம் இந்த சீசனில் வெளியே போறதுதான் நல்லது. ஏன்னா அவர்களுக்கு முக்கியமான முழு திறமை இந்த சீசனில் அவர்கள் இல்லை. இருந்தாலும் இந்த பதினாலு புள்ளிகளை பெற்ற சென்னை சிஎஸ்கே அணி பிளே ஆஃபுக்காவது போய்விடுவார்கள் என்று நாம் எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இன்னொரு நம்பிக்கை, பிளே ஆஃப் சுற்றில் பைனலில் மோத இருக்கும் சென்னை சேப்பாக்கம் மைதானம் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருந்தது. சென்னை அங்கே எந்த டீம் வந்தாலும் அடிக்கும் என்று. ஆனால் அத்தனையும் சென்னை டீமை விரட்டி அடித்தது ஆர்பிசி அணி. இது அத்தனையும் முழுக்க முழுக்க உண்மை. சிஎஸ்கே அணிக்கு இது பொருத்தமானது வெளியே போறது. ஏனென்றால் அத்தனை பிளேயர்களும் ஃபார்மில் இல்லை, பவுலர்களும் நன்றாக செயல்படவில்லை. ஒரு மேட்சில் செயல்பட்டால் மறு மேட்சை சொதப்புகிறார்கள். அப்படித்தான் சிஎஸ்கே அணி போய்க் கொண்டிருந்தது. முக்கியமாக இன்னொன்று, ஐந்து ஓவர்கள் புல்லாக விளையாட டோனி வர வேண்டும். அதை மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்து கொண்டே வந்தார்கள். அதனால் சிஎஸ்கே அணி பல இழப்புகளை சந்தித்தது இந்த மேட்சில். அதனால் இந்த மேட்சுக்கு சிஎஸ்கே அணி வெளியே போனதுக்கு அவர்களுக்கு உள்ள வருவதற்கான தகுதி எதுவும் இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அப்படித்தான் அவர்களின் டீமுகள் இருந்தது. தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லாமல் விக்கெட்டுகளும் விழுந்து விழுந்து இருக்க என்ன டீம் இப்படி இருந்தது? நமக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு அறவே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. இருந்தாலும் பதினாலு புள்ளிகள் இருக்கும் சென்னை டீம் பிளே ஆஃப் சுற்றுக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை ஓரளவுக்கு இருந்தது. அதையும் ஆர்பிசி அணி துவைத்தது.
ஆர்பிசி அணியை நமக்கு எப்படித்தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அத்தனை துவைத்து ஆறு வெற்றிகளை கொண்டு ஆர்பிசி அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போவான்னு நம்ம யாரும் அதை எதிர்பார்க்கவே இல்லாத சூழ்நிலைதான் ஆர்பிசி அணி அதை தக்க வைத்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து உள்ளே நுழைந்திருக்கிறது. நிச்சயம் இந்த பிளே ஆஃப் சுற்றில் உள்ளே நுழைந்த ஆர்பிசி அணி கப்பெடுக்கும் முனைப்பில் இருக்கும். ஆனால் சென்னை சேப்பாக்கம் மைதானம் ஆர்பிசி அணி ராசி இல்லாத ஒரு இடம். அதுதான் ஆர் அணிக்கு ஒரு இழப்பை நேரிடும். அதில் அவர்கள் கவனமாக பேட்டிங் செய்து மிகப்பெரிய வெற்றி கொண்டு அவர்கள் விளையாடினால், அகமதாபாத்தில் நன்றாக விளையாடி கொண்டு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தை எதிர்கொள்ளும் போது கவனமாக செயல்பட்டால் ஆர்பிசி அணி கப்பெடுக்க நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த ஐபிஎல் அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த தோல்வியை சிஎஸ்கே அணி குறைந்த அளவுக்கு மறந்துவிடுங்கள். ஏனென்றால் உங்கள் உழைப்புக்கு இதுதான் வெற்றி தோல்வியும் முடிவு. ஏனென்றால் உங்க உழைப்பு அந்த அளவுக்குத்தான் இருந்தது. நீங்கள் அவரை அவர்களைப் போல சரியான முறையில் விக்கெட்டுகளை விழவிடாமல் விளையாடியது இல்லை. மற்றும் நீங்கள் அதை விளையாடிய முறையும் தவறுதான். ஆனால் இறங்கிய பேட்ஸ்மேன்கள் முறையும் தவறுதான். நீங்கள் கடைசி ஓவர் வரை சென்றிருக்க கூடாத ஒரு விளையாட்டு. கோலி சொன்னது போல எந்த மேட்சாக இருந்தாலும் இருபது ஓவர் மேட்சாக இருந்தாலும் பத்தொன்பது ஓவரில் விளையாட்டை முடிக்க வேண்டும். ஒன்டே மேட்சாக இருந்தாலும் நாற்பத்தி ஒன்பது ஓவருக்குள் விளையாட்டை முடிக்க வேண்டும். கடைசி ஓவர் வரைக்கும் செல்லக்கூடாது என்பது நமக்கு தோல்வியை சந்திக்கும் சில நேரங்களில் அப்படி ஆபத்தில் உண்டாகும். அதை இதை சில நேரங்கள் மாற்றியிருக்கிறார் டோனி அவர்கள். ஆனால் டோனி மாற்றுவார் என்று நம்பினோம். பதினேழு ரன்கள் டோனி ஆறு பாலை சந்திப்பதற்காக ரெடியா நின்ற போது ஃபர்ஸ்ட் பாலை சிக்ஸ் போனவுடன் ஆர்பிசி அணி சீர்குலைந்தது. ஆனால் அத்தனையும் மாற்றினார் பவுலர். பவுலர் அதை அந்த ஓவரை கச்சிதனமாக வீசி அனை சென்னை ரசிகர்களையும் அவர் வாயடைத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வெற்றி ஆர்பிசி அணிக்கு தகுதியானது என்று நான் சொல்வேன். அவர்கள் இந்த ஐபிஎல் சீசனில் கப்பெடுக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு கடுமையான உழைப்பு. ஆறு தோல்விகளை சென்றடைந்த ஆர்பிசி அணி மீண்டு வந்தது பெரிய ஒரு பாக்கியம். டீம் ஒற்றுமை அப்படி இருந்திருக்கிறது என்றுதான் நமக்கு சொல்ல வேண்டும். ஒரு ஹார்ட் ஒற்றுமை என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உழைத்திருக்கிறார்கள். இந்த வெற்றி முழுக்க முழுக்க ஆர்பிசி சொந்தமானது. வெற்றியை நமக்கு பாராட்டியாக வேண்டும். தோல்வியை தூக்கி போடக்கூடாது. அதை எதிர்த்து மீண்டும் அடுத்த லெவலுக்கு செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு கிடைத்த ஒரு முக்கியமான தருணம். இந்த சிஎஸ்கே அணி இந்த பதினாலு புள்ளிகளே உங்களுக்கு கிடைத்ததே ரொம்ப பாக்கியம்தான் என்றுதான் நான் சொல்வேன். அப்படித்தான் நீங்கள் ஒவ்வொரு மேட்சையும் கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த மேட்ச் இந்த சீசனில் நீங்க நல்ல பிளேயர்கள் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் ஒழுங்கான முறையில் நீங்கள் விளையாடவில்லை என்பதுதான் உண்மை. அதனால் இந்த சீசனில் நீங்கள் இவ்வளவு தூரம் வந்ததே பெரும் பாக்கியம்தான். ருத்ராஜ் சொன்னது போல இந்த சீசனில் நாங்கள் இவ்வளவு தூரம் கடந்து வந்தது எங்களுக்கு பெரும் பாக்கியம்தான். ஆனால் பிளே ஆஃப் சுற்றில் போகாத ஒரு ஏமாற்றம் என்னுடைய ஒரு ராசி ஏமாற்றமாக இருந்தது என்பதுதான் என்னுடைய இழப்பு. அதில் நான் ஏமாந்து விட்டேன். அதற்கு வருத்தம் எனக்கு இருக்கிறது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று நான் மீண்டும் அடுத்தபடி எடுத்து வைக்க வேண்டும் என்று அவரும் விடைபெறார் என்று சொல்லிவிட்டு கண்கலங்கினார். இதுதான் நமக்கு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. சிஎஸ்கே அணியை பொறுத்தவரைக்கும் இந்த மாற்றம் ரொம்ப தேவையானதுதான். இன்னும் நீங்கள் மாற வேண்டும், மாற்றங்கள் வர வேண்டும், உங்கள் விளையாட்டில் மாற்றம் காண வேண்டும், நீங்கள் பார்மில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஐபிஎல் சீசனில் விளையாட முடியாது. அத்தனை பிளேயர்கள் ஸ்கோர் பண்ண வேண்டும். அப்போதுதான் இந்த ஐபிஎல் உங்களுக்கு உண்மையான சாதனையை கொடுக்கும். ஐபிஎல்லில் தான் இருநூற்றி அறுபத்தைந்து ரன்களையும் வின் பண்ண வேண்டிய சூழல்கள் ஏற்படுகிறது. சாதா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நமக்கு அப்படி வின் பண்ண முடியாது. இதை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் முயற்சி பண்ண வேண்டும். அனைத்து நண்பர்களும் உறவுகளும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ பற்றி ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு அதுக்கான கருத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.